kumbham. இந்த வாரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு சில கடினமான பிரச்சனைகளும் சூழ்நிலைகளையும் எதிர்கொள்வார்கள். உங்கள் நிதி நிலைமையை நீங்கள் உண்மையில் கண்காணிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கடன்கள், உடல்நலப் பிரச்சனைகள் அல்லது பதுங்கியிருக்கும் எதிரிகளையும் கூட கையாள நேரிடலாம். உங்கள் வரவு செலவு அதல பாதாளத்திற்கு செல்ல வாய்ப்புள்ளது. மேலும் நீங்கள் உங்கள் சேமிப்பிலிருந்து செலவு செய்ய வேண்டியிருக்கும் அல்லது கடன் வாங்க வேண்டியிருக்கும். எனவே உங்கள் செலவினங்களை கண்காணிப்பது மற்றும் உங்கள் வரவு செலவுக்கான நிதி விதிகளை கவனமாக பின்பற்றவும். உங்கள் வியாபாரத்தை முன்னெடுத்துச் செல்வது பற்றி நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால், அதிக அனுபவமுள்ள அல்லது நம்பகமான நண்பரிடமிருந்து சில ஆலோசனைகளை பெறுவது புத்திசாலித்தனம். உங்கள் காதல் இந்த வாரத்தில் சற்று கடுமையான சிக்கல்களை கொண்டு வரலாம். உங்கள் தலையை குழப்பலாம். உங்கள் வாழ்க்கை, குறிப்பாக நீங்கள் திருமணமானவராக இருந்தால், குடும்ப பிரச்சனைகள் காரணமாக சிக்கலில் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணை என்ன நினைக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளவும், ஏதேனும் கவலைகள் அல்லது பாதுகாப்பின்மைகள் இருப்பின் அதை தீர்க்கவும்.